Hi guys, இந்த விளாக் வந்து என்னென்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதே கிரிக்கெட் மேட்ச் தான். இதுதான் கடைசி வீடியோ. இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வந்துட்டு இருக்குது. அது வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நாள் மேபி ஒரு 4 நாள் ஆகலாம். ஏன்னா அந்த வீடியோக்கு அத்தனை வேலை இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் கோவை பிரதர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
விளையாட்டு மைதானத்தின் விளையாடிய ஞாபகங்கள் நெஞ்சை வருடுகின்றன. விதி என்ற மாயை அவர்களை மறைத்துவிட்டன. அவர்களுக்கு இந்த நினைவு கோப்பையினை அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்து ஒரு நிமிடம் கண்ணீர் அஞ்சலினை மௌன அஞ்சலியை எழுந்திருத்து நின்று சமர்ப்பணம் செய்வோம்.
மருதாசலம் அவர்களுக்கு நமது கேப்டன் வேலுச்சாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிப்பார்.
மௌனஞ்சலி ஒரு நிமிஷம் அமைதியா இரு. நடுவர்களாக பணியாற்றிய பி கணேஷ் பாபு அவர்கள் மற்றும் வேலுச்சாமி மற்றும் ரவி அவர்களை முன்பு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு
பிரகாசன் அவரு
பிரகாஷ் அவர்களையும் தங்கராஸ் அவர்களை அவர்களுக்கு பொன்னாடை ஓத்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அளிப்பார் மேனேஜர் சார். ஜெயிச்ச அணிக்காக இந்த காட்டை தானமாக அளிப்பார்.
கௌதம் எங்க காணோம்? அண்ணா போடுங்க.
தங்கராசனா ஏய்
நடுவர் அவர்களுக்கு அனைவருக்கும் கௌரவித்த தங்கராசு அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்த விளையாட்டு மைதானம் முழுவதையும் சிறப்பாக நடத்தி கொடுத்த அவர்களுக்கு நன்றியினை தெரிவிக்கின்றோம். இந்த விளையாட்டு மைதான பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு நவீன் மற்றும் நண்பர்கள் அனைவர்களுக்கும் நன்றியை சமர்ப்பணம் செய்கின்றோம். நவீன் அவர்களை முன்மாறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு எஸ்.ஆர். வேலுசாமி அவர்கள் பொன்னாடை ஓட்டு சிறப்புமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
போட்டோ எடுத்துக்கங்க. போட்டோ எடுத்துக்கோ.
போட்டோ எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அப்படியே போட்டு.
இந்த விளையாட்டு மைதானத்தை தொடர்ந்து 3 ஆண்டுகளாக இந்த விழாக்குழுக்காக வழங்கிய தங்கராசு அவர்களுக்கு முன்னாடி ஓட்டு சிறப்பிக்குமாறு பிரகாச பிரபு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த விளையாட்டு மைதானம் தொடர்ந்து விளையாடிய 3 ஆண்டுகளாக விளையாட அனுமதி அளித்த தங்கராசு அவர்களுக்கு
தங்கராசனா.
கிரவுண்ட் எழுதி கொடுத்துட்டாரு, கிரவுண்ட் எழுதி கொடுத்துட்டாரு.
இதேபோல் இந்த விளையாட்டுக்கு ஊக்கமாகவும் உறுதுணையாகவும் இருந்த முதலைவளையம் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் மறைந்த மதியழகன் அவர்களுக்கும், காலத்தால் இறைவனால் எடுத்துக்கொண்ட வடுகோளையம் துரைசாமி அவர்களுக்கும், செம்பாக்கமடமுதூர் டெய்லர் கதிர்வேல் மற்றும் நமது குப்பைவளையம் பஞ்சாயத்து மின்வாரியத்தினுடைய மக்களோடு மக்களாக இருந்த கோபால் அவர்களுக்கும் இந்த கிரிக்கெட் விழா குழுவின் சார்பாக நினைவஞ்சலியை செலுத்தி அவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன வீடியோ ஜூம் பண்ணி அப்படியே எடுத்து விட்டேன்.
குப்பைவளையம் இரண்டாம் பரிசு பெற்ற கேப்டன் பிரசாத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். பரிசினை மகேஷ்குமார் அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வின்னர் தான் ஃபர்ஸ்ட். ஆமா, இப்ப நாங்க தான்
நன்றி.
வெற்றி பரிசினை பெற்ற முதல் அணி குப்பைவளையம் கேப்டன் தனுஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நடுவர் வேலு அவர்களை பரிசளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டே பண்ணுங்க,
அங்க வர இரு அணியிலும் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடிய இளம் வீரர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக சிறப்பாக விளையாடிய man of the bowlers bowling 2 over 11 run 3 விக்கெட்டுகளை கைப்பற்றிய பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு பிரதீப் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பாக man of the batsman S Nandu அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
என்ன கேப்டன் அடிக்கிறீங்க?
கோப்பையை கைப்பற்றியவர்களுக்கு பரிசினை கேட்டுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு பரிசினை வடுவளைத்து சார்ந்த கணேஷ் பாபு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். 6 சிக்சர்களை விளாசி அணியினை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்ற மாப்பிள்ளை நந்து அவர்களுக்கு நன்றியினை சமர்ப்பணம் செய்கின்றோம். அடுத்தபடியாக இரண்டாம் இடம் பிடித்த செம்பாகவுண்டமுதூர் அணி கேப்டன் விஜயகுமார் அவர்களை கோப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அதுபோக விளையாடிய 11 அணி வீரர்களும் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எடுத்துக்கிறீங்களா? எடுங்க. நம்ம டீம் வரும்போது இதெல்லாம் கரெக்டா எடுத்துருவாங்க. இங்க உட்காந்து எடுக்கணும். நம்ம உள்ள போயிடல, எல்லாம் பெருசு பெரிய பசங்களா.
முன்னாடி வச்சிருங்க. சரி ஓகே. மெடல் போடுங்க. விஜய் வீடியோ போட்டுக்கடா. கேப்டன்.
கேப்டன்.
மண்டை முட்டிக்குது.
28 ரன் சஞ்சானுங்க.
பரிசுகள் வழங்கிய மெடல் வழங்கிய பிரகாஷ்குமார் அவர்களுக்கு நன்றிகள்.
சஞ்சய் வா வா.
கப்பு கொடுக்கும்போது கை தட்டணும்.
மெடல் வழங்கிய பிரகாஷ்குமார் அவர்களுக்கு நன்றிகள் பற்பல.
சரி
எல்லாரும் வாங்க, எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க.
இருங்க இருங்க
பாய் டேய் வாடா.
இரண்டாம் பரிசு பெற்ற அணிக்கு மஞ்சு அவர்கள்.
டேய் அப்படியே இரு. போட்டோ எடுத்துக்க. அப்படியே ஒரு போட்டோ எடு.
அப்படியே உட்கார்ந்து போட்டோ எடுத்து
இப்படி புடிங்க. வாடா கீழ சின்ன வா.
கீழே உட்காந்துக்கீங்க, பின்னாடி இருக்கிறவங்க தெரிவாங்க.
ராஜுபாய் கிட்ட வா, உட்காரு உட்காரு அப்படியே வச்சிரு.
கீழே உட்காந்து
ஒரே நிமிஷம்.
மஞ்சனா
மருதாசலம் அவர்கள் மெடல் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவிப்பார். அணி வீரர்கள் அனைவரும் வரிசையாக வந்து மெடலை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மாப்பிள வாழ்த்துக்கள். 6 6.
சிறப்பாக செயல்பட்ட நந்த அவர்களுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஒண்ணுமே பண்ணாம வாங்கினது. ஏன்டா தொப்பி கழட்டிட்டு வாங்க மாட்டேன்.
நன்றி.
ஏன்னா
பரிசு வழங்கிய மருதாசலம் அவர்களுக்கு நன்றிகள் பற்பல. அடுத்தபடியாக கோபைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.ஆர். வேலுச்சாமி அவர்கள் வெற்றி பெற்ற முதல் பரிசாக வருங்கால அணியினருக்கு கோப்பையை வழங்கி சிறப்பிப்பார்கள்.
வேண்டாம், நல்லா அட எல்லாமே வாங்கடா, இங்க வாங்கடா.
வாங்கடா டேய் பாய்ஸ்.
நண்பர்களா வாங்க. நான் அவனோட கப்பு நந்து கப் எடுத்து போடா.
என்னையா?
உட்காருங்க, வாங்கடா.
கீழ உட்காரு.
இருங்க, அவங்க செட்டில் ஆகுது.
இரு கைகள்.